நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயங்கரவாதியை அடையாளம் தெரியாத நபர்கள் சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். நண்பர்களே, சைஃபுல்லா கலீத் அப்படின்ற அந்த பயங்கரவாதி இந்தியாவில் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கிறான். அந்த தாக்குதலுக்கு முக்கியமான மூளையாக செயல்பட்டு இருக்கிறான். குறிப்பாக 2005ஆம் ஆண்டு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் உங்களுக்கு தெரியும், பெங்களூரில் இருக்கு, ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு இன்ஸ்டிடியூட்டு. ஸோ அதில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் இவன் சம்மந்தப்பட்டிருக்கிறான். 2006இல் நாக்பூரில் RSS head குவார்ட்டர்ஸின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சம்மந்தப்பட்டிருக்கிறான். 2008இல் ராம்பூர் யூபி அங்கே CRPF camp மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் இவன் சம்மந்தப்பட்டிருக்கிறான். ஸோ இதில் நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தை சேர்ந்த ஒரு பயங்கரவாதியை அடையாளம் தெரியாத நபர்கள் பாகிஸ்தானில் சிந்து மாகாணத்தில் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த செய்தி உறுதியாகியிருக்கு, பத்திரிகைகளுக்கு செய்திகள் வந்திருக்கிறது. இவன் இத்தனை ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா நேபாளில் ஒரு ஹிந்து ஐடென்டிட்டியில் யாருக்குமே தெரியாத மாதிரி, நேபாள அரசாங்கம் யாருக்குமே தெரியாத மாதிரி தலைமறைவாக வந்து அங்கே வாழ்ந்துருக்கிறான். இப்போ ரீசெண்டாக தான் வந்து இவன் பாகிஸ்தானுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறான். பாகிஸ்தானுக்கு போனால் சேஃபாக இருக்கும்னு நினச்சிருக்கிறான். அங்கே அடையாளம் தெரியாத நபர்கள் ஆனால் காலி பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியாவுக்கு எதிராக பெரிய பெரிய பயங்கரவாத சம்பவங்களில் இன்வால்வ் ஆகி இருந்த பயங்கரவாதிகள் தற்போது ஒவ்வொருத்தவங்களாக வந்து பார்த்தீங்கன்னா சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். மிகப்பெரிய லெவலில் களை எடுக்கப்படுகிறது. களை எடுக்கும் வேலை அப்படின்றது நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த லஷ்கர் இ தொய்பா இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2000ஸில் 2000லேருந்து 2010 வரைக்கும் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல்களை இந்தியாவில் நிகழ்த்தி வந்திருக்கிறாங்க. அப்போ ரொம்ப அவங்கள யாருமே கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸே அந்த அடித்து காலி பண்ணியாச்சு. இப்போ அவங்களுடைய முக்கியமான மெம்பர்ஸ் பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கிறவங்களே மிகப்பெரிய அச்சத்தோடு வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கு காரணம், இதற்கு பின்னாடி யார் இருப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அடையாளம் தெரியாத நபர்களுக்கு தான் நம்மளுடைய நன்றிகளை சொல்லிக்கணும். இந்த வீடியோவில் நான் அதிரடி வேட்டையில் இந்தியா அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன்ல, நான் சொல்ல வந்த அந்த அதிரடி வேட்டை அப்படின்றது வேறங்க. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன், வேற எதையும் நான் சொல்ல. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம். இதை யாருமே பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. இதை பற்றி நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம சேனாப் நதியில் ரெண்டு முக்கியமான டேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று பக்லிஹார் டேமு, இன்னொன்று சலால் டேமு. இது ரெண்டுமே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் இருக்குது. இதில் இந்த டேம்ஸில் முதல் முறையாக நம்ம FLUSHING ஆக்டிவிட்டியை பண்ணியிருக்கிறோம். FLUSHING ஆக்டிவிட்டி அப்படின்னா ஒரு டேமை ஒட்டு மொத்தமாக திறந்து விடுறது. வேகமாக அந்த இதை வந்து ஃப்ளஷ் பண்ணுறப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த களிமண், செடிமெண்ட்ஸ் டெபாசிட் ஆகிருக்கும்ல கீழே, ஸோ அது எல்லாமே வந்து வெளியே போயிடும். ஸோ அப்படி பண்ணுறப்போ டேமோட கெப்பாசிட்டி அதிகமாகும். இப்போது பக்லிஹார் டேமு 2008இல் கட்டப்பட்டது. சலால் டேமு அதான் பயன்பாட்டில் இருந்து எப்போ இருந்து பயன்பாட்டில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். பக்லிஹார் 2008லேருந்து, சலால் டேம் 1987இல்.
இவ்வளோ ஆண்டுகளாக இந்த டேம்ஸ்லாம் இருக்குது. ஆனால் முதல் முறை அப்போ தான் நம்ம FLUSHING பண்ணுறோம். பாகிஸ்தான் வந்து எப்பயுமே அந்த ஃப்ளஷிங்க்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னா, பெரிய FLUSHING பண்ணுறப்போ அந்த பக்கம் பாகிஸ்தான் சைடு வெள்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே நேரத்தில் நம்ம நிறைய தண்ணியை நம்ம சேகரித்து வச்சுட்டு டக்குன்னு நம்ம திறந்து விடுவோம். ஸோ இதற்கு பாகிஸ்தான் எப்பவுமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை முதல் முறையாக நம்ம இப்போ செஞ்சுருக்கிறோம். FLUSHING வந்து அடிக்கடி பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ ஆண்டுகளாக பாகிஸ்தானினுடைய அந்த அப்ஜெக்ஷனை வச்சுக்கிட்டு எதிர்ப்பை நம்ம பெரிய அளவுக்கு பார்த்துக்கிட்டு நம்ம ஃப்ளஷிங்கே பண்ணாமல் இருந்திருக்கிறோம். டேமோட கெப்பாசிட்டியே ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். ஸோ இப்போது மே மாதத்தோட முதல் வாரத்தில் அதை நம்ம செஞ்சிருக்கிறது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்போ ரீசெண்டாக நீங்கள்லாம் செய்தி பார்த்துருப்பீங்க, இந்தியா வந்து நதிநீரை திறக்கவே இல்லை, டேம் வந்து அணையை வந்து மூடியே வச்சிருக்கிறாங்க. அப்படியே டேம் பார்த்தா அப்படியே ட்ரையாக இருக்குது, கீழே பாகிஸ்தான் சைடு தண்ணியை போல, சேனாப் நதியில் தண்ணியை போல அப்படின்னு பார்த்துருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அரசாங்கம் தண்ணியை திறந்து விட்டாங்க அப்படின்னு வந்து நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதான் ஃப்ளஷிங்கு. ஃப்ளஷிங்னால பாகிஸ்தானுக்கு டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறைய தண்ணி வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் தண்ணியே வராது. அவன் தேவைப்படுற நேரத்தில் அந்த தண்ணி அப்படின்றது வராது. ஸோ இதனால தான் பாகிஸ்தான் அதை அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. நம்மளும் நிறைய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்டுக்கு FLUSHING பண்ணோம் அப்படின்னா டேமோட கெப்பாசிட்டி அதிகமாகி நம்மளுடைய பயன்பாட்டுக்கு நிறைய தண்ணியை வச்சுக்கலாம் அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்கல. சரியா? இப்போ நம்மளுடைய சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு புதிய SOPயை கூடிய சீக்கிரம் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து அவங்க இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ இதில் ஒவ்வொரு மாதமும் FLUSHING ஆக்டிவிட்டியை நம்ம கேரி அவுட் பண்ணணும் அப்படின்ற இந்த ரெக்கமெண்டேஷன் அவங்க பண்ண போகிறாங்களாமா. ஸோ இதன் மூலமாக நம்மளுடைய நதிநீரை நம்ம பெரிய அளவுக்கு பயன்படுத்த முடியும். டேமோட கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். சலால் டேமினுடைய அந்த hydro electric power generating capacity வந்து பார்த்தீங்கன்னா 690 மெகாவாட். பக்லிகார் அணையோட கெப்பாசிட்டி வந்து 900 மெகாவாட். ஸோ இப்போ இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலிருந்து நம்ம வெளியே வந்தது நம்மளுக்கு நிறைய அட்வான்டேஜ் வந்து கொடுத்துருக்கு. இப்போ நம்ம பாகிஸ்தான் கிட்ட ஹைட்ராலஜிக்கல் டேட்டாவை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்ற அந்த அவசியம் வந்து கிடையாது. புதுசாக ஏதாவது ப்ராஜெக்ட் நம்ம துவங்கணும் அப்படின்னா 6 மாதத்துக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் பண்ணணும். அப்போ அதெல்லாம் நம்ம பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ அதனால் கவர்மெண்ட் வந்து அடுத்து இன்னும் நிறைய முக்கியமான ப்ராஜெக்ட்ஸை முன்னெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்கல்துல், கிரு, குவார், ராட்டில் இந்த முக்கியமான பவர் ப்ராஜெக்ட்ஸு இது எல்லாமே சேனாப் நதியில். ஸோ சேனாப் நதி ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானினுடைய பயன்பாட்டிற்கே கிடைக்காத வண்ணம் அரசாங்கம் நிறைய திட்டங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. திட்ட அறிக்கைகள், இந்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை கூடிய விரைவில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள்ட்டெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இதில் இன்வால்வ் பண்ணலாம், எந்தெந்த ப்ரைவேட் பிளேயர்ஸ்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இது சம்மந்தமான வேலைகள் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சேனாப் நதியில் இருக்கக்கூடிய அந்த ரன்பீர் கெனால் மூலமாக நதி நீரை வேறு சைடு நம்ம கொண்டு போகலாம். சின்ன சின்ன கெனால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. ஸோ இந்த கெனால், ரன்பீர் கெனாலினுடைய அந்த நீளத்தை அதிகப்படுத்துகிற அந்த திட்டத்திலையும் வந்து அரசாங்கம் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரன்பீர் கெனாலினுடைய அந்த நீளத்தை அதிகப்படுத்தினா இன்னும் பல பகுதிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்ய முடியும். ஸோ இது சம்பந்தமாகவும் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தானுக்கு இந்த விஷயம் சுத்தமாக வந்து ஏற்றுக்கவே முடியல. இவ்வளோ நாட்களாக நம்ம வந்து பாகிஸ்தானில் கேட்டோம், இந்த ட்ரீட்டியை மறு ஆய்வு பண்ணணும், இதை மாற்றி அமைக்கணும், இது வந்து முன்னாடி போடப்பட்டது, இதனால உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது, எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா இதில் வந்து எடிட்டிங் கேட்டுட்டு இருந்தோம். பாகிஸ்தான் ஒத்துக்கவே இல்லை. ஆனால் முதல் முறையாக பாகிஸ்தான் சைட்லேருந்து இப்போ லெட்ரு வந்திருக்கு, இது சம்மந்தமாக பேசலாம், இதை வந்து எப்படி மாற்றி அமைக்கிறது, இது சம்மந்தமாக பேசலாம், ட்ரீட்டிக்குள்ளே திருப்பி வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது உண்மைதான். நான் திருப்பியும் சொல்லிக்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் திருப்பி இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிக்குள்ளே இந்தியா போயிடக்கூடாது, இதே நிலையில் இருக்கணும். சைனா கிட்ட இருந்து ப்ரெஷர் வந்தாலும் சரி, யார்கிட்ட இருந்து ப்ரெஷர் வந்தாலும் சரி, இந்தியா இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருக்கணும். நீங்கள் பயங்கரவாதத்தை நிறுத்துகிற வரைக்கும் நாங்கள் வந்து இந்த தண்ணி விடுற அந்த வேலை, இந்த பேச்சுக்கே வந்து இடம் இல்லை. இன்னும் நீங்கள் நிறுத்துனா பார்ப்போம், நீங்கள் பயங்கரவாதத்தை நீங்கள் நிறுத்துங்க, நாங்கள் தண்ணியை திறந்துடுறோம் அப்படின்றதுல அரசாங்கம் உறுதியாக இருக்கணும் நண்பர்களே. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, களத்தில் நம்ம ஜெயிக்கிறத, களத்தில் பெறுற அந்த வெற்றியை டேபிளில் விட்டுறோம், டேபிளில் இந்த பேச்சுவார்த்தையை போய் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 1965, 1971 இதுதான் நடந்திருக்கு. இப்போ தற்போது இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தில் தெளிவாக செயல்படுவாங்க, பாகிஸ்தான் கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போயிட மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். ஃபாரின் மினிஸ்டரும் அதான் இப்போ ரீசெண்டாக போன வியாழக்கிழமை வந்து சொல்லியிருக்கிறாரு, பயங்கரவாதத்தை நிறுத்தினா தான் அந்த ட்ரீட்டிக்குள்ளே திருப்பி வரும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது அதே மாதிரியே வந்து இருக்கட்டும். சரி, இப்போது அப்படியே வங்கதேசம் சம்மந்தமாக கொஞ்சம் செய்திகளை பார்த்துருவோமா? அவங்க வந்து ரொம்ப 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 நம்மக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு எதிராக பெரிய பெரிய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து வங்கதேசம் நம்மளுக்கு ஈக்குவலாக அப்படியே போட்டிக்கு போட்டி பண்ணுறாங்கல்ல, நம்ம அப்படியே வங்கதேசத்துக்கிட்ட அதனால அட்ஜஸ்ட் பண்ணியெல்லாம் போயிடல, நிறையா பதில் நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ நம்மளுடைய அரசாங்கம் என்ன முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, வங்கதேசம் வந்து இந்தியாவுக்கு நிறைய ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், உடைகள், ஆடைகள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 700 மில்லியன் டாலர் மதிப்பிலான எக்ஸ்போர்ட் அவங்க வந்து போன வருஷம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது அந்த எக்ஸ்போர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 93% நில மார்க்கமாக தான் வருகிறது, லேண்ட் போர்ட்ஸின் மூலமாக தான் வந்து வந்துட்டு இருக்கு. இனிமேல் நீங்கள் லேண்டின் மூலமாக அந்த ரெடிமேட் கார்மெண்ட்ஸை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. நீ ஒன்று கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய போர்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடு, இல்லை மும்பைக்கு அனுப்பிச்சிடு, அங்கேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நடவடிக்கையை வங்கதேசத்துக்கு எதிராக நம்ம எடுத்துருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை நண்பர்களே. இதனால் வங்கதேசத்தினுடைய அந்த கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் இந்தியாவுக்கு அவங்க அனுப்புறது மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படும். அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்படின்றது ரொம்ப அதிகமாகும். இந்த ஒரு நடவடிக்கையை மட்டும் நம்ம எடுக்கலை, இன்னும் நிறைய முக்கியமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம். நம்மளுடைய நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்ஸுக்கு, வடகிழக்கு மாநிலங்களுக்கு வங்கதேசத்திலேருந்து நிறைய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஃபர்னிச்சரு, பிளாஸ்டிக்ஸு, இந்த மாதிரி கார்மெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறையா வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ப்ராசஸ்டு உணவுப் பொருட்கள், ஃபுட் ஐட்டம்ஸ், காட்டன். ஸோ இது எல்லாமே இனிமேல் அவங்க அதையும் வந்து பார்த்திங்கன்னா நில மார்க்கமாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, கடல் மார்க்கமாகத்தான் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இதையும் வந்து போட்டுட்டாங்க. நம்ம சைடு வந்து வங்கதேசத்துக்கிட்ட இருந்து ஈஸியாக இனிமேல் பொருட்களை நம்ம இம்போர்ட் பண்ண போவது கிடையாது. நிறையா கண்டிஷன்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இது வங்கதேசத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி அப்படின்னே சொல்லலாம். ஏன் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை நம்மளுடைய அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க?
ஏன் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, வங்கதேசம் சமீப காலங்களாக ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து வங்கதேசம் அவங்களுடைய ட்ரேடுக்கு, அதாவது மற்ற நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்களோ, அதற்கு இந்தியாவினுடைய போர்ட்ஸை, லேண்ட் போர்ட்ஸை பயன்படுத்தக்கூடாது, நம்ம நாட்டை அதை டிரான்சிட் பண்ணி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முக்கியமான ஒரு ரூலை வந்து போட்டோம். பழைய அக்ரிமெண்ட்டெல்லாம் முறிச்சுக்கிட்டோம். அதை நம்ம ஏன் செஞ்சோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே வங்கதேசம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. நம்மளுடைய அந்த காட்டன் எக்ஸ்போர்ட்ஸ் வங்கதேசத்துக்கு போகுது இல்லை, அதை வந்து நம்ம நிலம் மார்க்கமாக அனுப்பக்கூடாது, கடல் மார்க்கமாக தான் அனுப்பணும், அது காசு அதிகமாக செலவாகும். ஸோ அப்படி ஒரு நடவடிக்கை அவங்க எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு மாநிலங்களுக்கு நம்ம வங்கதேசத்தின் வழியாக பொருட்களை அனுப்புகிறோம், அதற்கு வந்து நிறைய டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அவங்க போட்டிருக்கிறாங்க. விலை வந்து ரொம்ப அதிகமாகிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவுக்குள்ளேருந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நம்ம பொருட்களை அனுப்புறப்பவே வங்கதேசம் வழியாக அது போச்சு அப்படின்னா அதனுடைய விலை வந்து தாறுமாறாக உயர்ந்துருது. வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கிறவங்க இதனால கொஞ்சம் சஃபர் ஆகிறாங்க. ஸோ இதனால தான் நம்ம வந்து அந்த டிரான்சிட் அந்த அக்ரிமெண்ட்டையே நம்ம கேன்சல் பண்ணோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வங்கதேசம் திருப்பி இப்போ இந்த நடவடிக்கை, லேட்டஸ்ட் நடவடிக்கை நம்ம ஏன் எடுத்துருக்கிறோம்னா, வங்கதேசம் இப்போ ரீசெண்டாக என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, நம்ம நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்ல, அதை வந்து ரொம்ப வந்து கஸ்டம்ஸ் கிளியரன்ஸுக்கு வந்து உட்படுத்துறது, அதை திருப்பியும் வந்து ஒரு என்ன சொல்கிறது சோதனைக்குள்ளாக்குறது. ஸோ இப்படி மீண்டும் ஒரு நெருக்கடியை போடும் விதத்தில் அவங்க வந்து இன்னமும் செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, சரிப்பா நீயும் நார்த் ஈஸ்ட்டுக்கு அப்போ ஈஸியாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியாத மாதிரி நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லை, உன்னுடைய ரெடிமேட் கார்மெண்ட்ஸை இந்தியாவுக்கு நீ ஈஸியாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியாத மாதிரி நாங்கள் ஒரு விஷயத்தை பண்ணிடுறோம், அவ்வளோதானே விடு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். சரிங்களா? ஸோ இதான் இப்போ வங்கதேசம் இந்தியாவை விட்டு பிரிஞ்சு ட்ரேடில் விலகி போயிட முடியாது. அவங்களுடைய ட்ரேடு வந்து இந்தியாவோட பெரிய அளவுக்கு வயராகி இருக்கிறது. அவங்க வந்து சைனாவோட பெரிய அளவுக்கு ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர். பங்களாதேஷோட செகண்ட் லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் நம்ம தான். ஸோ நம்மளை புறக்கணிச்சிட்டு நம்மளோட ஒரு ட்ரேட் வாரில் அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா அது வங்கதேச பொருளாதாரத்தை தான் மிகப்பெரிய லெவலில் பாதிப்படைய வைக்கும். இப்போ நம்ம எப்படி ஒரு செயல்பாட்டில் இருக்கிறோம்? நிறைய பேர் ஒரு சிலர் சொல்லலாம், இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னென்னா, நம்ம வந்து எப்படி எல்லாரு கூடயும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறது, இந்த பக்கம் பாகிஸ்தானோட சண்டை, சைனாவோட சண்டை, வங்கதேசத்தோட சண்டை, இப்போ இப்படியெல்லாம் போனால் நம்மளுக்கு வந்து எல்லாம் சிக்கல் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே பாகிஸ்தானோட பிரச்சனை தான், சீனாவோட எப்பயுமே பிரச்சனை தான், வங்கதேசம் ஒரு ஆள் தான் புது என்ட்ரன்ட்டு. நம்மளுக்கு நேபாளோட பிரச்சனை இல்லை, இப்போ மால்தீவ்ஸோட பிரச்சனை இல்லை, ஸ்ரீலங்காவோட பிரச்சனை இல்லை, மியான்மரோட நம்ம வந்து பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே அவங்க உள்நாட்டுக்குள்ளே தான் பிரச்சனை. கல்ஃபோட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம். இப்போது யுனைடெட் கிங்டமோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம். ரஷ்யாவோட ட்ரேட் வந்துட்டு அதிகமாகிட்டு இருக்கு. எல்லா சைடும் சுமூகமாக தான் போயிட்டு இருக்கு. சீனாவினுடைய அறிவுறுத்தலின் பேரில் இது வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு செயல்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. எப்பயுமே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவாங்க. ஸோ பெரிய சைனீஸ் சப்போர்ட் இருந்தது. இப்போ அந்த லிஸ்ட்டில் வங்கதேசம் புதுசாக வந்துருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் நம்ம பெரிய அளவுக்கு சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மூணாவதாக ஒரு குட்டி பாச்சா ஒருத்தவங்க வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எந்த விதத்துலையுமே இடம் கொடுத்துடக்கூடாது, சமரசம் பண்ணிடக்கூடாது. அப்போ தான் வங்கதேசத்துக்கு வந்து புரியும், இந்தியாவை எதிர்த்தா நம்ம நிறைய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு புரியும். கூடிய சீக்கிரம் அதை அவங்க உணர்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். உணரலைன்னா வந்து அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஸோ இதான் நண்பர்களே இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல வந்த செய்தி. மூணு முக்கியமான செய்தி. ஒன்று, சைஃபுல்லா கலீத் அப்படின்ற ஒரு முக்கியமான பயங்கரவாதி 3 பெரிய தாக்குதல் இந்தியாவுக்குள்ளேயே, நாக்பூரில், பெங்களூரில், ராம்பூரில் 3 பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தின ஒரு பயங்கரவாதி கொல்லப்பட்டு இருக்கிறான் அடையாளம் தெரியாத நபர்களால். அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம செஞ்சிடாத விஷயங்களை முதல் முறையாக வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். கிரேட். சரி நண்பர்களே, இந்த முக்கியமான செய்திகளை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சாரி, நான் வந்து ஃப்ளாக் அட்ஜஸ்ட் பண்ணல, இப்போ பேசுகிறப்ப தான் வந்து நான் பார்க்குறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நான் வரேன். ஸோ அதை வந்து நான் இப்போவே உங்கள் கண்ணு முன்னாடி நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நான் ஹைட் வந்து மிஸ் மேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஓகே நான் நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.